நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணி வண்ணன் நென்னலேவாய் நேர்ந்தான், மாயன் மணி வண்ணன் நென்னலேவாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான், தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவம் நீ கேளோரெம்பாவாய், நேய நிலை கதவம் நீ கேளோரெம்பாவாய்.
நாயகனாய் நின்ற நந்தகோபன் என்று துவங்கும் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் மார்கழி நீராட துயிலெழுப்பிய தன் தோழிகள் அனைவரையும் அழைத்து கொண்டு கண்ணனை துயில் எழுப்புவதற்காக நந்தகோபனின் மாளிகைக்கு வந்து வாயில் காப்போனை மணிக்கதவம் தாழ் திறப்பதை கேட்டுக்கொள்வதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. எங்கள் அனைவருக்கும் நாயகனாக உள்ள நந்தகோபனின் திருமாளிகை வாயில் காப்போனே, கொடிகள் கட்டப்பட்டு அழகாக விளங்கும் தோரண வாயிலை காப்பவனே, அழகிய மணிகள் கட்டப்பட்டு விளங்கும் கதவின் தாழ்பாலை நீக்கி நாங்கள் அனைவரும் உள்ளே புகுவதற்கு வழிவிடுவாயாக. அனைவரும் வியக்கத்தக்க வகையில் பல மாயச் செயல்கள் புரிபவனும் மணி போன்று ஒளி வீசும் திருமேனியை உடையவனுமாகிய கண்ணன் நேற்றே ஆயர் சிறுமிகளாகிய எங்கள் அனைவருக்கும் மார்கழி நோன்பு செய்வதற்கு பறை கருவி தருவதாக வாக்களித்தான். நாங்கள் தூய்மையான உள்ளத்துடன் கண்ணனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி அவனை எழுப்பி அவனிடமிருந்து பறை இசை கருவி பெறுவதற்காக இங்கே வந்துள்ளோம்.
உன்னை வணங்கி கேட்கிறோம். எங்களது கோரிக்கையினை மறுக்கும் வகையில் உனது வாயால் மாற்று மொழி எதுவும் பேசாமல் வாயில் கதவினை பிணைத்திருக்கும் தாழினை நீக்கி நாங்கள் உள்ளே செல்வதற்கு அனுமதி அளிப்பாயாக என்று கேட்கின்றார்கள். ஓம் நமோ நாராயணாய.